இன்றைக்கி ரேஷன் கடை அரிசியை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ரேஷன் கடை பச்சரிசியை அரைப்படி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 3 மணி நேரம் ஊறின பச்சரிசி. ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி அரிசியை நல்லா ஒரு 4-5 தரம் கழுவி அலசிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கணும். இப்போது ஊற வச்ச அரிசியை தண்ணி எல்லாத்தையும் வடிகட்டிட்டு ஒரு வடிதட்டில் போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுடலாம். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சு வரட்டும். என்னோடய வீடியோவை நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் என்னோடய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ரேஷன் கடைகளில் 2 விதமான அரிசி பச்சரிசி கொடுப்பாங்க. அதில் ஒன்று உருண்டை உருண்டையாக இருக்கும், இன்னொன்று நீள நீளமாக இருக்கும். எந்த பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணியெலாம் நல்லா வடிஞ்சு வந்துருச்சு. அந்த அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைப்படி எடுத்துருக்கிறதுனால அப்படியே சேர்த்து அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நாம் செய்ய போகிற இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து கால் வலி இருக்கிறவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் இதை கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்லாம். அரைச்சிட்டு வந்த மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம சலித்த பிறகு கொஞ்சம் கப்பிகள் நிறையா இருக்கும். அதை மறுபடியும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி மறுபடியும் சலிச்சுக்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை வயசானவங்க, குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம். மெயினாக பெண்கள் இதை கட்டாயமாக வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கணும். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்பவே வீக்காக இருக்காங்க. ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வீக்காக இருக்காங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக இதை போல் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. இப்போ எல்லா மாவையும் சலித்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பெரிய தேங்காய், ஒரு முழு தேங்காய் அப்படியே எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பால் எடுக்க போகிறோம். இதை தேங்காய் பால் ஊற்றாமல் கூட செய்யலாம். ஆனால் தேங்காய் பால் ஊற்றுனா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காவுடைய ஒரு 4 ஏலக்காவை சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்த தேங்காவை நல்லா வடிகட்டி திக்கான பாலாக எடுத்துக்கலாம். இது நல்லா பெரிய தேங்காவாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமான பாலே வரும். இதுக்கு அளவுலாம் தேவையில்லை. அதை நம்ம கலந்துக்கிறதுக்கு தண்ணிக்கு பதிலாக இந்த தேங்காய் பாலை யூஸ் பண்ண போகிறோம். டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
நான் மொத்தமாக ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது தேங்காய் பாலும் ரெடியாக இருக்குது, அரிசி மாவும் ரெடியாக இருக்குது. இது ரெண்டையும் ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பொருள் ரொம்ப முக்கியமான பொருள். இதுதாங்க இந்த கால் வலிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அடிக்கடி கடைகளில் கிடைக்கும். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு தெரியாமையும் இருக்கலாம். அதனால தான் இதை விளக்கமாக சொல்கிறேன். இது கொல்லைகளில் நம்ம காலில் மிதிப்படுற இடத்துலையே வளரக்கூடிய ஒரு செடி தான். இந்த கீரைகளை நல்லா 4-5 தரம் அலசி நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இலையோட பேர் முடக்கத்தான் சொல்லுவாங்க. இது எல்லாம் காடு போல் இருக்கிற செடிகளில் தானாகவே கொடி கொடியாக போகும். இதில் ஒரு காய் கூட இருக்கும். அதை டக்குன்னு நசுக்குனா ஒரு சத்தம் கூட வரும். இதை நான் ஆஞ்சி க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு உங்ககிட்ட காட்டுறேன். ஆயாமல் இருந்துச்சுன்னா இது கொடியோடு இருக்கும். முடக்குவாதத்தை கூட சரி செய்யும்னு சொல்லுவாங்க. இந்த முடக்கத்தான் கீரை போட்டு செய்கிற எல்லா ஒரு டிஷ்ஷுமே வாரத்துக்கு ஒரு நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முடக்குவாதத்தை கூட சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க. எலும்புகளுக்கு ரொம்பவே ஒரு பலம் தரக்கூடிய கீரை இது. இப்போலாம் கடைகளில் அங்கங்கே சில பாட்டிகள் இதை வச்சிட்ருக்காங்க. ஒரு கேரி பேக்கில் இதை உதுத்தும் சில பேர் 20-30 ரூபாய்க்கு விற்கிறாங்க. சில பேர் அப்படியே கொடியோடையும் விற்கிறாங்க. எப்படி கிடைச்சாலும் இதை பார்த்து கண்டிப்பாக வாங்கி ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோட முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2 முட்டை எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் ரொம்பவே நல்லது, சத்து மிகுந்ததாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை இல்லை, அதனால் நான் சாதாரண முட்டையே எடுத்திருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாவோட கலந்து விட்டுக்கலாம். இப்போது 2 முட்டையை சேர்த்து நல்லா இந்த மாவோட கலந்து விட்டுடலாம். நாம் தேங்காவை அரைச்சி நல்லா பிழிஞ்சு பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பாலை இப்போ சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் இதை கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பாலுக்கு அளவுலாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு பெரிய தேங்காய் வேணாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லை சின்ன தேங்காவாக இருந்தாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம். தண்ணி தானே, தண்ணிக்கு பதிலாக தான் நம்ம சேர்க்குறோம். இது எப்படியும் வற்றி தான் போக போகுது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் பால் சேர்க்குறனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோதான்.
நல்லா கட்டிகள் இல்லாமல் இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையோட சாறு அப்படியே ஊற்றிக்கலாம். இதை வடிகட்டி நான் சேர்க்கலை, அப்படியே அரைச்ச கீரையை அப்படியே சேர்க்குறேன். இதை வடிகட்டவும் முடியாது, வடிகட்டக்கூடாது. ஏன்னு கேட்டால் இது ரொம்ப கொல கொலன்னு இருக்கும், வடிதட்டில் கூட இறங்காது. அப்படி இறக்கவும் கூடாது. இதை அப்படியே நம்ம அரைச்சே ஊற்றி தான் சாப்பிடணும். நல்லா அரைஞ்சி பட்டு போல் ஆன பிறகு நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வடிகட்ட தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே நம்ம கரெக்டாக சேர்த்தாச்சு. மாவு ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை செய்ய ஆரம்பிக்க வேண்டியதான். இரும்பு சட்டிலையும் கிண்டலாம், ரொம்பவே நல்லது. ஆனால் என்னால் இரும்பு சட்டியில் கிண்ட முடியலை, ரொம்பவே அடி உட்காரும் உங்களுக்கு. அதனால் நான்ஸ்டிக் ஏனத்தில் நம்ம செய்யலாம். ஆனால் கைவிடாமல் கலரணும், அதுதான் முக்கியமே. இதில் நல்லா இதை போல் ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த தண்ணியெல்லாம் வற்றி மாவு கொஞ்சம் கெட்டி போல் வரும். எப்போவுமே களிகள் செய்யும்போது உளுந்து சேர்ப்பாங்க. இதில் நம்ம உளுந்தை சேர்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னு கேட்டால் நம்ம சேர்த்துருக்கிற இந்த முடக்கத்தான் கீரையே உளுந்து போல் நல்லா கொலக்கொலப்பு தன்மையுடையது தான். ரெண்டாவது இது நல்லா எலும்புகளுக்கு சத்து தரக்கூடியதாக இருக்குது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எல்லாம் வற்றிக்கிட்டு வந்துட்டுருக்கு. மாவும் இதை போல் கட்டிப்படுது பாருங்கள். இதை போல் நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இது நல்லா ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வற்றி வரும்போது பச்சை வாசனையெல்லாம் இதில் உள்ள இந்த இலையோட பச்சை வாசனையெல்லாம் போயிடணும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி மாவு மட்டும்தான் இருக்குது பாருங்கள். பச்சை வாசனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3/4 கப் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். எந்த ஒரு களி செஞ்சாலுமே அதில் நல்லெண்ணெய் சேர்த்து தான் செய்வாங்க. குக்கிங் ஆயில்லாம் சேர்த்து செய்யவே கூடாது. கடைசியாக வாசனைக்கு வேணால் நெய் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் மாவு அதிகமாக சேர்த்துருக்கறனால இதுலேயே எனக்கு கிண்டுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் அரைப்படி மாவு வெந்து பாருங்கள், இவ்வளோ நிறைய மாவாக வந்திருக்கு. அதனால் நான் ஒரு பாதியை குறைச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு பாதியை மட்டும் கிண்டுனா கொஞ்சம் கைக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் பாதியாக மாற்றிருக்கேன்.
எங்கள் வீட்லேயே 2 டைப்பில் சாப்பிடுவோம். ஒருத்தவங்க சுகர் கம்மியாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு சுகர் இருக்கிறனால. அதனால் கம்மியாக சேர்க்குறதுக்காக அந்த அரைப்படியில் பாதி மாவை எடுத்து இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். ஹை ஃப்ளேமில் தான் வச்சு செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இப்போது பச்சை வாசனையெல்லாம் கூட போயிடுச்சு. நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம நல்லா பெரட்டி வந்துட்ருக்கோம். ஒட்டாமல் வருது பாருங்கள். அதனால தான் நான் நான்ஸ்டிக் தாவாவே எடுத்தேன். இப்போது கையில் மாவு ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா அந்த பச்சை வாசனையெல்லாம் போன பிறகு நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். நான் இது கொஞ்சமாக சுகர் சேர்த்து எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எடுக்க போகிறேன். ஒயிட் சுகர் சேர்க்க பிடிக்காதவங்க நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்தும் இதை சாப்பிட்லாம், இன்னுமே ஹெல்த்தியாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒயிட் சர்க்கரை தான் சேர்க்குறேன். அவங்க சீனி கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கூட நான் சேர்க்கல, 3 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். கடைசியாக நல்லா வாசனைக்கு நெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். அப்படியே இந்த சீனி நெய் எல்லாத்தையும் கலந்து விடும்போதே கலர் அப்படியே ஃபுல்லாக சேஞ்ச் ஆகும் உங்களுக்கு. இந்த லைட் பச்சை கலரில் இருக்கிறது அப்படியே டார்க் கலராக மாறும். பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வருதுல, இதுதான் பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் ரவா சேர்த்துக்கலாம். ரவா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போது ஒரு பாதியை நான் எடுத்துட்டு அடுத்த பாதியில் செஞ்சிட்ருக்கேன். இது சுகர் அதிகமாக சாப்பிட்ற மற்றவங்களுக்காக செய்கிறது. இதை சுகர் நிறையாவே சேர்க்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா செஞ்சு முடித்த பிறகு சூடு ஆற ஆற இதில் சுகர் கொஞ்சம் குறையும். சுகரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய்யும் சேர்த்துட்டேன் நான். நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சுகர் கம்மியாக இருந்துச்சுன்னா மறுபடியும் கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக ரவை சேர்த்து கிண்டி இறக்கிட்டேன், அவ்வளோதான். இது செய்கிற ப்ராசஸ் வேணால் கொஞ்சம் லாங்காக இருக்கலாம், ஆனால் டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. இதை போல் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம டின்னராகவும் சாப்பிட்லாம், இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் எடுத்துக்கலாம். இந்த களி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க கூட வேணானே சொல்ல மாட்டாங்க. அந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சாச்சு. இதே போல் வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.